செல்வ பெருந்தகையை பற்றி எல்லாம் தெரியுமே. சட்டமன்றத்தில் அவர் காங்கிரஸ் பற்றி பேசுகிறோட திமுக அரசுக்கு ஜால்ரா போடுறதா வழக்கமாக வச்சிருக்காரு. நானும் சட்டமன்றத்தான் இருக்கேன், எங்கள் அருகிலே தான் அமர்ந்திருக்கேன். அவர் பேசுகின்ற நேரத்தில் ஒரு காலத்திலேயாவது இந்த அரசின் தவறுகளை ஒரு எதிர்கட்சி என்ற முறையில் சுட்டி காட்டிய வரலாறு உண்டா? நாட்டில் இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகை ஒரு ஒரு பெரிய தேசிய இயக்கத்தின் தலைவராக இருக்கின்றார். அங்கே ஒரு மக்கள் குடிக்கின்ற ஒரு நீரில மலம் கலி கலக்கப்பட்டு அது இன்றும் கண்டு அந்த அந்த பிரச்சனைக்கு இன்றும் தீர்ந்து பாடில்லை. அது என்ன ஒரு இந்த
குடிநீர்ல மழை கலந்தாங்க.
ஆமா அந்த இதுல அந்த இதுக்கு இன்றைக்கும் தீர்வு வந்த பாடு இல்லை. அதுபோல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர், அவருடைய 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 கட்சியுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டு அரசியல் தலைவராக வேற கட்சி இல்லை, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பி பி ஜெயக்குமார் என்பவர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? இரண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இரண்டு வருஷத்துக்கு மேல இதுவரை கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, கொலைக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதற்கு கூட கேட்பதற்கு துப்பு இல்லாத, திராணி இல்லாத திராணி இல்லாத ஒரு தலைவர், தன்னுடைய கட்சியுடைய ஒரு மாவட்ட தலைவர் இந்த ஆட்சியிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தலைநகர் டெல்லியில, தலைநகர் சென்னையில ஆம்ஸ்ட்ராங் என்பவர் பிஎஸ்பியுடைய மாநில தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு இந்த அந்த வழக்கை கூட இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சிபிஐக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஆட்சியில. இதையெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு இல்லாத காங்கிரஸ் தலைவராக, சட்டமன்ற கட்சி தலைவராக மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகைக்கு அதிமுக எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை, யோகியதை இல்லை.